ஆக்சிடெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆக்சிடெண்ட் ஆகி இப்போ காலே போச்சு, அழகா போயிடுச்சு. கட்டுறதுன்னு தெரியாமல் இருக்குது. எந்த உதவியுமே எனக்கு இல்லை.
பைக் ஆக்சிடென்ட் ஆனதுனால வீட்டுக்குள்ளே இருக்கிறனால வெளியில் வெளி உலகத்துக்கே பார்க்க முடியல, போக முடியல, எங்கேயுமே போக முடியல. ரெண்டு வருஷமாக வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறேன். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
உறவுகளுக்கும் வணக்கம்.
இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஆரம்பித்து இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு. நூற்றம்பது வீடியோவுக்கு மேலே போட்டாச்சு. ஷார்ட்ஸ் வீடியோ தான் போட்டிருக்கோம், இன்னும் லாங் வீடியோ போடலை. இதுதான் முதல் வீடியோ. நான் பேசுகிறது இதுதான் ஃபஸ்ட்டு முதல் தடவை. எப்படி பேசுகிறேன்னே தெரியாது, பதட்டமாக தான் இருக்குது. எங்களை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் லவ் பண்ண ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கல்யாணம் பண்ணோம். லவ் மேரேஜ் தான். நான் கல்யாணம் பண்ணது கேரளாவில் தான் கல்யாணம் பண்ணோம். நல்லா இருந்துச்சு, ஆரம்பத்தில் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் வீட்டுக்கு வந்தாச்சு. கேரளாவிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
ராம்நாட்டுக்கு வந்தாச்சு.
ஆமாம், ராமநாதபுரம் வந்தோம். நல்லா லைஃப் நல்லா போச்சு, சந்தோஷமாக போச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது வரைக்கும் நல்லா போச்சு. நான் பார்க்குற வேலை வந்து டைல்ஸு டைல்ஸ் ஒட்டுற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
பிகாம் சிஏ முடிச்சுட்டு டைல்ஸ் ஓட்டுறேன்.
ஆமாம், டைல்ஸ் ஒட்டுற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸ்டார்டில் முந்நூறுரூவா சம்பளத்துக்கு போனேன். அப்புறம் ஐநூறுரூவா, எழுநூறு, எண்ணூறு, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பளம். ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் வாங்கினாலும் ஐநூறுரூவா செலவு வச்சாலும் வீட்டுக்கு ஆயிரரூவா கொடுத்து லைஃப் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை அப்படியே புரட்டி போட்டுருச்சு. ஆமாம், ஒவ்வொரு மனுஷனும் காலையில் தூங்கி எந்திரிச்சா ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு தான் எந்திரிக்கிறாங்க. ஆனால் வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்னால, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்னால லைஃப் வாழ்க்கையே போச்சு. எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய பசங்க வாழ்க்கையும் போச்சு, மனைவியோட வாழ்க்கையும் போச்சு.
இப்போ உள்ள காலத்தில் தினமும் வேலைக்கு போனாலே ஒவ்வொரு குடும்பத்தை காப்பாற்றுறது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்கள் நிலமை யார்கிட்ட சொல்கிறது? உங்கள்கிட்ட தானே சொல்ல முடியும்.
எங்களுக்கு வந்த நிலைமை மாதிரி யாருக்கும் வரக்கூடாது. ரொம்ப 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 கஷ்டம். வண்டி ஓட்டுபவர்கள் கவனமாக ஓட்டுங்கள்.
அதனால் இந்த ஆக்சிடெண்ட்னால பிள்ளைகளோட எதிர்காலமே ஸ்பாயில் ஆயிடுச்சு. நல்லா படிக்க வைக்கலாம்னு நினச்சோம். எந்த ஒரு இதுவும் இல்லாமலே இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு வருஷமாக நடமாட்டமே இல்லாமல் வீட்டிலே தான் இருக்கிறேன். நான் யூடியூப் தொடங்குறதுக்கு காரணமே இதுதான். நான் பைக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால வீட்டுக்குள்ளேயே இருக்கிறனால வெளியில் வெளி உலகத்துக்கே பார்க்க முடியல, போக முடியல, எங்கேயுமே போக முடியல. ரெண்டு வருஷமாக வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கிறேன். அதனால் வாழ்க்கையே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. கடன் ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் பண்ணோம், ராமநாதபுரத்தில் தான் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் பண்ணோம் ரெண்டு இடத்துல. வேணா எக்ஸ்ரே காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு இடத்துல க முழங்காலுக்கு கீழே ஒரு முறிஞ்சிருச்சு, முழங்காலுக்கு மேலே முழங்காலை ஒட்டி முறிஞ்சிருச்சு. காலை மடக்கலாம் முடியும், நீட்டிக்கிட்டே தான் இருக்கலாம். ராம்நாடு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு வருஷம் இருந்து பார்த்தா நடக்கவே முடியல, நடக்க முடியல. கொஞ்சம் லேசாக நடந்தால் ரொம்ப வலி எடுத்து மறுபடியும் ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. எலும்பு சேரவே இல்லை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஓல்டே போய் பண்ணோம் ரெண்டாவது ஆப்ரேஷன். ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணி இப்போ வந்து மறுபடியும் ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ மொத்தம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆப்ரேஷன் பண்ணி. இன்னும் நடக்கிற மாதிரி இல்லை, வீட்டிலே தான் இருக்கிறேன். சரி யூடியூப்பாவது போடுவோம், யூடியூப்ல போட்டு ஏதாவது எல்லாம் நல்லா காலு நல்லா இருக்கும், எல்லாருமே போடுறாங்க அப்படின்ட்டு நம்மளும் வீடியோ போடுவோம், போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம். சரி சும்மா ஷார்ட்ஸ் வீடியோ வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ தான் முதல் வீடியோ, பெரிய வீடியோ போடுறோம். ஆதரவு தாருங்கள், லைக் subscribe பண்ணுங்கள். அவ்வளோதான். மனசில் என்ன தோணுச்சோ அதுதான் சொன்னேன்.
ஆக்சிடெண்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆக்சிடெண்ட் ஆகி சுத்த காலே போச்சு, அழகா போயிடுச்சு. கொண்டு போய் ப்ரைவேட்டில் வச்சு பார்த்து காலை தனியாக இருந்த காலை ஒன்று சேர்த்து வச்சுட்டேன். கொஞ்சம் லேசாக ஊண்டி நடக்கிறாங்க. இன்னும் நல்லா நடக்க முடியலை. அதோட எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாப்புல,
இந்த ஸ்டிக்கை வச்சேன், இதை வச்சு நடக்கிறேன் இப்போதைக்கு. இதை வச்சு தான் நடந்துகிட்டு இருக்கு. இதை விட்டு விட்டு நடக்கலை.
அதோட எங்கள் வீட்டுக்காரர் சொன்னாப்புல, நம்ம யூடியூப் சேனல், நம்ம வீட்டில் சும்மா தானே இருக்கோம், யூடியூப் சேனலாவது ஓப்பன் பண்ணி நம்ம அதையாவது பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க பண்ணுவோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டு லட்சம் ரூபா கட்டி ஆப்ரேஷன் பண்ணி காலை சேர்த்து வச்சுருக்கேன். அது போக இன்னும் எனக்கு ஏழு லட்சம் ரூபா இப்போ கடன் இருக்குது. கடனை எப்படா கட்டுறதுன்னு தெரியாமல் இருக்கு. எந்த உதவியுமே எனக்கு இல்லை.
அதனால தான் யூடியூப் ஓப்பன் பண்ணி நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க மக்களே.
ஆதரவு ஆதரவு கொடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி.